வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச உத்தியோகத்தர்களின் சம்பளமற்ற விடுமுறைகள் இடைநிறுத்தம், வெளியான சுற்றறிக்கை. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். விவசாயிகளுக்கான நிவாரண கொடுப்பனவு, அரசாங்கத்தின் அறிவிப்பு. இறந்த மீன்களை உண்பதை தவிருங்கள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் விபத்து, ஐந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் சைக்கிள்களை திருடி வந்த கும்பல் கைது. நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயலை அடுத்தான பேரிடரில் இருபது லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அரச உத்தியோகத்தர்களுக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறைகளை அங்கீகரிப்பதை உடன் அமுலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட்டு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார அறிவித்துள்ளார். அதற்கமைய புதிய விடுமுறை விண்ணப்பங்கள் அல்லது விடுமுறை நீடிப்பு விண்ணப்பங்களை பொறுப்பேற்பதை உடன் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்த வேண்டும் என அமைச்சின் செயலாளர் அனைத்து அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு குறித்த சுற்றறிக்கையின் மூலம் அறிவித்துள்ளார். சிரேஷ்டத்துவம் மற்றும் ஓய்வூதியத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அரசு உத்தியோகத்தர்களுக்கு அதிகபட்சம் ஐந்து வருடங்களுக்கு உட்பட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறைகளை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் வழங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமுலாகும் வகையில் பொது நிர்வாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் அமைச்சரவை தீர்மானத்துக்கு அமைய அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏற்பாடுகளின் கீழ் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விடுமுறைகளை அங்கீகரிப்பதை உடன் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தற்போது உள்நாட்டு வெளிநாட்டு விடுமுறையில் உள்ள உத்தியோகத்தர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள கால எல்லைக்கு அமைவாக மாத்திரம் அந்த விடுமுறையை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு விடுமுறை பெற்றுக்கொள்வதற்காக தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்த புதிய விடுமுறை விண்ணப்பங்கள் மற்றும் விடுமுறை நீடிப்பு விண்ணப்பங்களுக்கு புதிய சுற்றறிக்கையினால் பாதிப்பு ஏற்படாது. அதேவேளை தேவைகளை பூர்த்தி செய்யாத மற்றும் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களில் குறைபாடுகள் உள்ள விடுமுறை விண்ணப்பங்கள் மீள்பரிசீலனையின்றி நிராகரிக்கப்படும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை தாங்கள் அதிகரித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு சேவை செயலிழந்து விட்டதாக சிலர் கூறத் தொடங்கினர். அரசு அதிகாரிகள் பயப்படுகின்றார்கள் என்று கூறத் தொடங்கினர். இவை பொய்கள். இந்த பணியில் நல்லெண்ணத்துடன் தலையிட்ட ஒவ்வொரு அதிகாரியையும் நாங்கள் பாதுகாப்போம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். நாங்கள் ஒரு தளர்வான அதிகாரத்தை வழங்கினோம். இலங்கையில் முதல் முறையாக ஒரு பிரதேச செயலாளருக்கு ஐநூறு லட்சம் வரை செலவிட அதிகாரம் வழங்கப்பட்டது. ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஆயிரம் லட்சம் வரை செலவிட அதிகாரம் வழங்கப்பட்டது. ஒரு அமைச்சின் செயலாளருக்கு ஆயிரம் லட்சம் வரை செலவிட அதிகாரம் வழங்கப்பட்டது. ஏனென்றால் நாங்கள் இந்த அதிகாரிகளை நம்புகிறோம். இந்த பேரழிவிலிருந்து அவர்கள் சட்டவிரோதமாக லாபம் ஈட்டுவார்கள் என்று நாங்கள் நினைக்கவில்லை. பிரதமர் தலைமையிலான குழு எழுபத்தி ஆறாயிரம் பேரை அரசு பணியில் இணைக்க முடிவு செய்துள்ளது. இவற்றுள் பன்னிரண்டாயிரம் பேர் பட்டதாரிகள். நாங்கள் இப்படி முன்னேறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த அழிவு ஏற்பட்டது. இது எம்மை பாதிக்கிறது. சிலர் நாங்கள் இயன்றளவு வரி அறவிட்டு இந்த வருமானத்தை ஈட்டியதாக சொன்னார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்த வரிகள் குறைக்கப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியம் முந்தைய அரசாங்கத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருமான இலக்காக பதினைந்து தசம் இரண்டு வீதமாக வழங்கியிருந்தது. டிஜிட்டல் சேவை மற்றும் வரி மற்றும் சொத்து வரி கடந்த ஏப்ரல் முதல் நடைமுறைப்படுத்தப்படவிருந்தன. ஆனால் முப்பது வீதமாக நிர்ணயிக்கப்பட்ட டிஜிட்டல் சேவை வரியை பதினைந்து வீதமாக குறைத்தோம் என அவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நெல், தானியங்கள் மற்றும் சோளம் போன்றவற்றுக்கு ஹெக்டேருக்கு நூற்று ஐம்பதாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த நெல் வயல்களை மீண்டும் பயிரிடுவது எமது எதிர்பார்ப்பு. சுமார் நூற்று அறுபதாயிரம் ஹெக்டேர் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு மாதத்துக்கும் குறைவான பயிருக்கு ஹெக்டேருக்கு நாற்பதாயிரம் மட்டுமே வழங்கப்படும். இந்த நூற்று அறுபதாயிரம் ஹெக்டேர்களையும் மீண்டும் பயிரிட முடிவு செய்துள்ளோம். அதற்காக விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணத்தை வழங்குவோம். மரக்கறி விளைச்சலுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த பணம் இன்று முதல் ஒதுக்கப்படும். ஆனால் எங்கள் அமைச்சின் அதிகாரிகள் மீண்டும் பயிரிடுவதில் கவனம் செலுத்த வேண்டும். மாறாக இந்த நாடு வீழ்ச்சியடைந்த இடத்திலிருந்து மீண்டும் கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு விவசாயம்தான் முக்கிய காரணம். எனவே விவசாயிகள் மீண்டும் பயிர்ச்செய்கையை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகமும், அது சிறியதாக இருந்தாலும் சரி, நடுத்தரமாக இருந்தாலும் சரி, பாரியதாக இருந்தாலும் சரி, தமது வர்த்தக நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க இருநூறாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதால் எந்த அர்த்தமும் இல்லை. இவற்றை நாம் மீளமைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இடம்பெற்ற வெள்ளத்துக்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்களை உண்பதை தவிர்க்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து இறந்த விலங்குகளை எவ்வாறு பாதுகாப்பான கையாள வேண்டும் என்பது குறித்து உலக சுகாதார நிறுவனம் இலங்கை அலுவலகம் முக்கிய பொது சுகாதார வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. அதில் வெள்ளம், நோய் அல்லது காயம் காரணமாக இறந்த விலங்குகளின் உடல்களை சரியாக கையாளாமல் விட்டால் அவை மனிதர்களுக்கு தீவிர சுகாதார அபாயங்கள் ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதனால் வெள்ளத்துக்கு பிறகு காணப்படும் இறந்த மீன்கள் உட்பட எந்தவொரு விலங்கின் உடலையும் பொதுமக்கள் தொடுவது, எடுத்து சேகரிப்பது அல்லது உண்பது போன்ற செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுத்தம் செய்வோருக்கு கையுறை, முகக்கவசம் போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் அவசியம். மேலும் சவர்க்காரம் மற்றும் சுத்தமான நீரால் கைகளை அடிக்கடி கழுவுதல் போன்ற கடுமையான சுகாதார பழக்கங்களை பின்பற்ற வேண்டும் என உலக சுகாதார நிறுவனம் இலங்கை கிளை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் ஏற்பட்ட பாரிய சாலை விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீதியின் ஓரத்தில் நிறுத்தியிருந்த இரண்டு மோட்டார் வாகனங்கள் மீது வெள்ளவத்தை திசையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமாக வந்த லாரி ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மோட்டார் வாகனங்களுடன் மோதிய பின்னர் அந்த லாரி ரயில் வீதியை நோக்கிச் சென்று இறுதியாக ரயில் தண்டவாளத்தில் நின்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்து தொடர்பாக பம்பலப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சைக்கிள்களை திருடி வந்த கும்பலை சேர்ந்த நால்வர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்நகர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிள்கள் காணாமல் போனமை தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் மூவரை கைது செய்துள்ளதுடன் அவர்களிடமிருந்து பன்னிரண்டு சைக்கிள்களை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள நால்வரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயலை அடுத்தான பேரிடரில் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட தனிநபர்களின் எண்ணிக்கை இருபது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றைந்தாக பதிவாகியுள்ளது. பேரிடரில் சிக்கி இதுவரை அறுநூற்று ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்று பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். அதே நேரம் நான்காயிரத்து நூற்று அறுபத்து நான்கு வீடுகள் முழுமையாகவும் அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐந்து வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளன.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரத்தி இருநூற்று பதினோரு இடங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு பேர் இவ்வாறு தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.